ஜெய் வாசவி. ஸ்ரீ துலா காவேரி மகாத்மியத்தின் 16வது அத்தியாயம். வேதராசியிடம் நரகவாசிகள் கூறியதும் வேதராசியர் யமனை வென்றதும். பிராமண உத்தமரான வேதராசியர் கேட்ட கேள்விகளால் வெட்கம் அடைந்த நரகவாசிகள் அவரை பார்த்து வணங்கினர். பின், பிராமண உத்தமரே, பாவிகளாகிய நாங்கள் செய்த பாவங்கள் சொல்லி முடியாது. பிறந்தது முதல் இன்று வரை பாவங்களையே செய்து வந்துள்ளோம். இருப்பினும் அவற்றிற்கு பிராயச்சித்தம் இதுவரை தேடியவர்கள் இல்லை. எனவே தான் இங்கு வந்து துன்பப்படுகிறோம். சூரியன் உதிக்கும் காலத்து தூங்கினோம். அவள் உச்சிக்கு வரும் நேரத்தேதான் கண் விழித்தோம். பாவங்களை போக்கக்கூடிய ஹோமம் எதையும் செய்தவர்கள் இல்லை. பகலில் பசியுடன் வந்தவர்களுக்கு அன்னம் அளித்து அவர்களின் பசியை போக்கவில்லை. அவர்களுக்கு தர்மம் செய்வதாக கூறி ஏமாற்றினோம். எனவே இன்று பசியால் வாடுகின்றோம். இப்போது நாங்கள் பசி என்று கேட்பின் மலஜலத்தை கொண்டு வந்து கொடுக்கின்றனர். பிறருடைய பொன்னையும் பொருளையும் அபகரித்தோம். மாற்றானின் மனைவி மீது காதல் கொண்டோம். விரதம் இருக்கக்கூடிய நிமித்தமான ஏகாதசியில் 3 காலமும் புசித்தோம். பெண்களுடன் சேரக்கூடாத அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் அவர்களுடன் சேர்ந்து போகத்தை அனுபவித்தோம். அமாவாசையில் தர்ப்பணம் ஏதும் செய்யவில்லை. பெற்றோருக்கும் சிரார்த்தம் ஏதும் செய்யவில்லை. தீர்த்த யாத்திரை மேற்கொள்ளவில்லை. அன்னத்தை பகவானுக்கு படைக்காமல் புசித்தோம். துறவிகளுக்கோ ஏழை எளியவர்களுக்கோ பிச்சை ஏதும் அளிக்கவில்லை. எங்களின் புண்ணிய நாளை தான தர்மம் ஏதும் செய்யாமல் வீணடித்தோம். சர்வ சக்திகளையும் தரக்கூடிய, அனைத்து பாவங்களையும் ஒழிக்கக்கூடிய காயத்ரியை ஜபிக்கவில்லை. கர்வம் கொண்டு பெற்றோர்களை கடும் சொற்களால் தாக்கினோம். வீட்டை விட்டு துரத்தினோம். அனைத்திற்கும் மேலாக பகவானின் நாமத்தை மறந்தும் கூட நாங்கள் ஒரு நாளும் கூறியதில்லை. பிறரின் காரியத்தை கெடுத்தோம். கோவிலுக்கு சென்றவர்கள் இல்லை. கோமாதாவை அவமதித்தோம். பச்சை செடி கொடிகளை களைத்தெறிந்தோம். வேத சாஸ்திரங்களை கற்றும் நிஷித்த கர்மாக்களை செய்தும் தர்மத்தை கைவிட்டோம். இதன் காரணமாகத்தான் இன்று இப்படிப்பட்ட துன்பங்களை அனுபவித்து வருகிறோம். இன்னும் நாங்கள் செய்த பாவங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அடுக்கடுக்காக எத்தனை பாவங்களை செய்தோமோ அதை போல் இன்று அடுக்கடுக்காக தாள முடியாத தண்டனைகள் எங்களுக்கு கொடுக்கப்படுகின்றன. தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு ஈட்டியால் குத்தி துன்பப்படுத்துகின்றனர். சுற்றி நெருப்பை எரியவிட்டு அதன் நடுவில் எங்களை கட்டி வைக்கிறார்கள். எங்களின் உடலை பூச்சிகளும் புழுக்களும் வேட்டை நாய்களுமே உண்கின்றன. இதெல்லாம் தீர ஒரு உபாயமே இருக்கிறது. துலா மாதம் காவிரியில் ஸ்நானம் செய்து புண்ணியம் பெற்று சொர்க்கம் சென்று கொண்டிருக்கும் உத்தமசீலரான தாங்கள் தயை கூர்ந்து ஒரு முகூர்த்த காலம் இங்கிருந்து விட்டு செல்லுங்கள். அப்பொழுதுதான் எங்கள் மனம் சாந்தியடையும்.
உங்களின் பாதம் இந்த லோகத்தில் பட்ட மாத்திர நேரத்திலேயே இங்கு எங்கும் சந்தோஷம் நிலவுகிறது, சுகத்தை தரும். நீங்கள் உண்மையிலேயே சகல வல்லமைகளும் பொருந்திய பாவிகளை ரட்சிக்கின்ற ஹரியே என்று நினைக்கிறோம் என்றனர். ஹரி என்ற இரண்டு அட்சரங்களை கூறியது தான் தாமதம். அவர்களின் பாபங்கள் அனைத்தும் அக்கணமே ஒளிந்தது போல யம கிங்கிரர்களை உதறி தள்ளிவிட்டு சொர்க்கம் சென்றனர். இதை கண்ட வேதராசியருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அவர் ஆனந்த கூத்தாடினார். சந்தோஷத்தால் ஓ பிரபோ நாராயணா, ஹரே நாராயணா, ஹரே நாராயணா, என் தலைவா என்று கத்தினார். விஷ்ணுவின் பெருமையை எண்ணி பரவசமானார். அவர்கள் ஹரி என்று சொன்னார்கள் அல்லவா, அதனால்தான் சொர்க்கம் சென்றனர். ஹரிநாமாவிற்குத்தான் என்ன பெருமை, என்ன லாபம்? இருப்பினும் இன்னும் சிலர் நரக வேதனை அனுபவிப்பதை பார்த்து ஹரிநாமாவை கூறாமலும் மற்றவர்கள் கூறியதை கேளாமலும் இவர்கள் இருந்து விட்டார்களே என்று எண்ணிய வேதராசியர் அவர்களையும் நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று எண்ணியவராய் அனைவரின் காதுகளில் விழும்படி ஓம் நமோ நாராயணாய என்று ஹரிநாமாவை உரக்க கூறினார். துலா ஸ்நானம் செய்யாதவர்களும் இந்த ஹரிநாமாவை கேட்டு நற்கதி பெறட்டும் என்றுரைத்தார். அதை கேட்டு விஷ்ணு தூதர்கள் அனைவரையும் சொர்க்கம் கொண்டு சென்றனர். யமகிங்கரர்கள் ஏதும் அறியாமல் அழிந்தனர். இதிலிருந்து துலாஸ்நானம் எங்ஙனம் சிறந்தது என்பது விளங்குகின்றது. நரகவாசிகள் சொர்க்கம் சென்றதை அறிந்த யமன் மிகவும் கோபம் கொண்டான். மிகவும் பயங்கரமாக கர்ஜித்தான். எல்லா உலகத்தினையும் விளங்குபவனை போலவும் மலைகளையும் உடைத்தெறிபவன் போலவும் கடுஞ்சினத்துடன் தன் கைகளை முறுக்கினான். தன் வாகனமான மகிஷன் மீது ஏறி மிகவும் வேகமாக வேதராசியை நோக்கி வந்து கொண்டிருந்தான். யமன் வருவதைக் கண்ட அனைவரும் பயந்து நடுங்கினர். இந்த பிராமணர் ஏன் இப்படி நடந்து கொள்ள வேண்டும்? தனக்கு கிடைத்த புண்ணியத்தின் காரணமாக சொர்க்கம் சென்று கொண்டிருந்தவர் ஏன் இப்படி செய்து யமதர்மராஜனிடம் அகப்பட்டு கொண்டார் என்று அவரவர்கள் தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் யமன் வருவதை அறிந்த வேதராசியோ எதையும் கண்டு கொள்ளாமல் அனைத்தையும் மறந்து கண்மூடி விஷ்ணு கவசத்தை பாராயணம் செய்தார். அதை கேட்டு பாம்பை கண்ட படை போல யமதூதர்கள் நடுங்கி ஓடினார்கள். யமனும் சித்திரகுப்தனும் பயந்து ஓடவில்லை. மாறாக அவரை பணிந்து வணங்கினான். விஷ்ணு கவசம் மிகவும் ரகசியமானது. உலக சிருஷ்டியின் ஆதியில் பகவான் மகாவிஷ்ணு இதை பிரம்மாவுக்கு உபதேசித்தார். பாற்கடலில் பிரம்மா அதை அகத்தியருக்கு அருளினார். விஷ்ணு கவசத்தை பாராயணம் செய்வதின் மூலம் அனைத்து செல்வங்களையும் பெறுவதோடு முக்தியும் அடையலாம். யமனை வென்ற வேதராசி, லோபமுத்ரா போன்றவர் அகத்தியரின் மனைவி லோபமுத்ரா. அவள் தேவியின் உபாசகர்கள் 12வருள் ஒருவள். அவளின் பக்தியைக் கண்டு தேவியே மெச்சினாள். அதன் காரணமாக அவளின் கணவரான அகத்தியருக்கு லலிதா திரிசதியை உபதேசிக்குமாறு ஹயக்ரீவரை கேட்டுக்கொண்டார். முதலில் லலிதா திரிசதியை அகத்தியருக்கு உபதேசிக்க தயங்கினார் ஹயக்ரீவர். தேவி அவர் முன் தோன்றி, இவரின் மனைவி என் நாமத்தை தினமும் மறவாது தியானித்து போற்றி வருபவள். அதன் காரணமாக ஆசையை ஒழித்து ஆனந்தத்தை பெற்றவள். அதனால் என் பெயராலேயே அவள் லோபமுத்ரா என்று அழைக்கப்படுகிறாள். நானே அவளாகவும் விளங்குகின்றேன். அவளின் கணவனான இந்த அகத்திய முனிவனும் என்னை மறவாது தியானிப்பவனே. எனவே திரிசதியை அவருக்கு கட்டாயம் உபதேசித்தருள்வாயாக என்று ஆணையிட்டு சென்றாள். அதன் பின் ஹயக்ரீவர் பரம ரகசியமான பாவங்களை ஒழிக்கக்கூடிய எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய லலிதா திரிசதியை அகத்தியருக்கு உபதேசித்தருளினார். அப்படிப்பட்ட பெருமைக்குரியவளான லோபமுத்திரையே காவேரி. அதே போல வேதராசியர் விஷ்ணு பக்தரனால் அவரின் பாதத்தை யமன் தொட்டு வணங்கினான். பிராமண உத்தமரே, உமது வரவு நல்வரவாகுக. தங்கள் பாதம் இந்த லோகத்தில் பட்டவுடனே எத்தனை மாற்றம், என்ன சந்தோஷம் என்று அவரை அழைத்து சென்று ஆசனமளித்து அர்க்யபாதியாதிகள் கொடுத்து அவரை உபதேசித்தார். பின்பு மீண்டும் அவரை வணங்கி, பிரபு, தாங்கள் விஷ்ணு கவசத்தை கூறி என்னை ஜெயித்து விட்டீர்கள், என்னையும் மாற்றிவிட்டீர்கள். ஹரிநாமம் மிகவும் ரகசியமானது என்பதனை உணர்த்தி விட்டீர்கள். தயவு செய்து விஷ்ணு கவசத்தை என்னிடம் இன்னொரு முறை வெளிப்படுத்தாதீர்கள். ஏனெனில் நானும் விஷ்ணு நாமத்தை கூறுவதன் மூலம் என் கடமையை செய்ய முடியாமல் போய்விடும். நானும் தங்களைப் போல பக்தனாக மாறிவிடுவேன். அதற்கு இடமில்லை. நான் தற்சமயமே என்னுடைய கடமையை செய்யவில்லை. ஏனெனில் உம்மால் நரகவாசிகள் அனைவரும் சொர்க்கம் போய்விட்டார்களே என்று வருத்தத்துடன் கூறிய அவன் பின் சகல மரியாதைகளுடனும் வேதராசியை விஷ்ணு தூதர்களுடன் சொர்க்கத்திற்கு அனுப்பி வைத்தான். தெரிந்தோ தெரியாமலோ பாவத்தை செய்த பாவிகள் பரவசமாக பகவான் நாமத்தை கூறினால் போதும், பாவம் அகன்றுவிடும். காவிரியில் ஸ்நானம் செய்து பின் விஷ்ணு கவசத்தை பாராயணம் செய்பவன் யமனையும் வென்று சொர்க்கம் செல்வான் என்பதற்கு வேதராசியை தவிர வேறு ஒரு உதாரணம் உண்டோ? 16வது அத்தியாயம் முற்றிற்று.